ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சு ஒன்றரை கப் தேங்காய், நான் தேங்காய் திருகில் திருகி வச்சுருக்கிறேன் பூ பூவாக. நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜார்லேயும் கூட திருகிக்கலாம். இன்னொரு கப்பும் போட்டுடலாம். மொத்தம் ஒன்றரை கப் தேங்காய். ஸ்டவ் சிம்மில் வச்சு கைவிடாமல் நல்லா கிண்டிக்கலாம், கலர் மாறாமல். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்குனா போதும். தேங்காய் நல்லா வதக்கியாச்சு. இப்போது நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை இதை போட்டலாம். நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி. சர்க்கரையும் கரைஞ்சி தேங்காய் நல்லா வேகட்டும். சர்க்கரை கரைஞ்சி தேங்காய் அதிலே நல்லா வேகட்டும். முக்கால் வாசி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அடி பிடிக்கும், கைவிடாமல் கிண்டுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நூறு கிராம் வறுத்த வேர்க்கடலை இதை போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். தேங்காய் வெந்து சர்க்கரையோட நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கிற வேர்க்கடலையை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற தேங்காயில் இதை போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெய் ஆப்ஷனல் தான். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஒரு பிளேட்டில் நெய் தடவி நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். தேங்காய் பர்பி ரெடி ஆனோடனே இதில் எடுத்து கொட்டிடலாம். தேங்காய் வேர்க்கடலை பர்பி ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் வேர்க்கடலையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நெய் தடவை தட்டில் கொட்டிடலாம். தேங்காய் பர்பியை நெய் தடவுனா தட்டில் கொட்டியாச்சு. ஒரு ஸ்பூனில் நெய் தடவி இதை சமப்படுத்திக்கலாம். தேங்காய் பர்பியை ஸ்பூன் வச்சு சமப்படுத்தியாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். நம்ம பீஸ் போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைம்லேயே நம்ம பீஸ் போட்டுக்கலாம். தேங்காய் பர்பி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சின்ன பிள்ளைங்க பெரியவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா my sweetie சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.